ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. நம்ம ஒரு சூப்பரான ஒரு குளியல் பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குளியல் பொடியாகவே யூஸ் பண்ணிக்கலாங்க, ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸு ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும், ஆவாரம் பூவுங்க ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும், அண்டு பச்சை பயிறு ஒரு இரநூத்தம்பது கிராமு, கடலைப்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம். எல்லாத்தையும் எடுத்துங்க நிழலில் உலர்த்திக்கிறோம். இயற்கையான ரோஸ் பெட்டல்ஸ்னால் பெட்டராக இருக்கும். அதை வந்து நம்ம பறித்து கழுவிட்டு நிழல்லையே ஒரு நாலு நாள் காய வச்சு எடுத்துக்கணும். ஆவாரம் பூ அப்படிதாங்க, சுத்தம் பண்ணி நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கோங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். எல்லா பொருட்களையும் ஒன்றா போட்டிங்கன்னா சரியாக அரைப்படாதுங்க. ஸோ நம்ம அந்த பச்சை பயிறு கடலைப்பருப்பையும் போட்டு ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஆவாரம்பூ சேர்த்திக்கலாம். ஆவாரம்பூ ரோஸ் பெட்டல்ஸு உங்களுக்கு இயற்கையாக கிடைச்சா ரொம்ப பெட்டராக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அதை நிழல்லையே உலர்த்தணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆவாரம் பூவை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் அரைக்க போகிறோம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பொறுமையாக நிழல்லையே காய வைக்கணுங்க. இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது, சீக்கிரமாக அழுகிரும். நல்லா ஈரத்தை போக தொடச்சிட்டு, கழுவிட்டு ஈரம் போக தொடச்சிட்டு ஃபேன் காற்றுல ஒரு நாலஞ்சு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க ஒவ்வொரு பொருளையும். இப்போ நம்ம ஆவாரம்பூ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ லாஸ்ட்டாக ரோஸ் பெட்டல்ஸே அரைச்சாச்சு. சூப்பராக நம்மளுக்கு ஒரு குளியல் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஃபே ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக க்ளோ கிடைக்கும். குளியல் பொடியாக யூஸ் பண்ணிங்கன்னா உடல் துர்நாற்றம் உடல் துர்நாற்றம் நீங்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.